குடும்பமும் சொத்துக்களும் இருந்து அதை அழித்துக் கொண்டவன் யார் என்று தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவர் ஒருவர் அசர் தொழுகை தொழவில்லையோ அவர் குடும்பங்களும் சொத்துக்களும் இருந்து அழித்துக் கொண்டவராக ஆகிவிட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது நம்ம ஒரு தொழுகை கைவிட்டதுனால ஒரு மனிதனுடைய நிலை இப்படி ஆயிடும் அப்படின்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா அதை நம்ம எல்லாருமே லைவா பார்த்தோம். எப்போ அப்படின்னு சொன்னா, வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்படும் போது, திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்படும் போது அந்த மக்களுடைய நிலைகள் எப்படி இருந்துச்சு, ஒரு இடத்துல பூகம்பங்கள் ஏற்படும் போது அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய குடும்பத்தையும் சொத்தையும் அழிக்கும் போது அதுல நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருந்தது என்பதை நாம் எல்லோருமே கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு வந்துச்சு. அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு மிக வேதனையான ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு சோதனையான ஒரு விஷயம். சுப்ஹானல்லாஹ், அந்த நிலையை அல்லாஹ் ஒரு அடியானுக்கு தருகிறேன் என்று சொல்றான். எப்ப தெரியுமா? எவன் அசர் தொழுகையை விடுகிறானோ அவன் அந்த நேரத்தில் சொத்துக்களும் குடும்பமும் அழிக்கப்பட்டால் எப்படி அவன் நிற்பானோ அதை போன்ற நிலையில் அவன் இருக்கிறான் என்று சொல்லி காட்டுறான். சிந்திப்போம், அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்வோம், நம்மளுடைய தொழுகையை நாம் நேர்த்தியாக தொழுவோம். சரிவர அத்தனை தொழுகைகளையும் தொழக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قد كان.